வெங்காய பதிப்பகம் மூன்று நூல்களை நமக்கு தந்திருக்கிறது. இந்த வெங்காய பதிப்பகம் நியாயத்தை காயப்படுத்தாது, அதே நேரத்தில் அநியாயத்தை நியாயப்படுத்தாது. அத்தகைய பெருமைக்குரிய வெங்காய பதிப்பகத்தின் சார்பில் நாம் தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு, புரிந்து கொள்கின்ற அளவிற்கு நம்முடைய பேராசிரியர் சுட்டிக்காட்டியதைப் போல அவரே அறிந்து கொள்ளத்தக்க அளவுக்கு அற்புதமான நூலை இங்கே நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த மூன்று நூல்களும் படிக்க வேண்டியவை, வாசிக்க வேண்டியவை, படித்து உணர வேண்டியவை, உணர்ந்ததை மற்றவருக்கு சொல்ல வேண்டியவை. அந்த அளவிற்கு ஆழமான கருத்துக்கள் இந்த மூன்று நூலிலும் அடங்கியிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் இந்த மூன்று நூலும் நேற்று எனக்கு தரப்பட்டது. ஆனால் என்னால் படிக்க முடியவில்லை, படிப்பதற்கு நேரமில்லை. நம்முடைய சோவி அவர்கள் சொன்னார்கள், நான் திமுக மேடையிலும் பேசுகிறேன், தோழமை கட்சி மேடையிலும் பேசுகிறேன், ஆனால் தென்னவனுக்கு ஏற்படுகிற தொல்லையைப் போல எந்த தொல்லையும் எனக்கு ஏற்படவில்லை. அவர் திமுகவிலே முழு நேரமாக இருக்கின்ற காரணத்தால் அவருக்கு தொல்லை வருகிறது என்று சொன்னார். நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன், நான் திமுகவில் இருக்கிற திகாக்காரன். என்னை பொறுத்தமட்டில் எந்த மேடையில் பெரியார் பேசப்படுகிறாரோ, எந்த மேடையில் அண்ணா பேசப்படுகிறாரோ, எந்த மேடையில் முத்தமிழ் கலைஞர் கலைஞர் பேசப்படுகிறாரோ அந்த மேடையில் நான் இருப்பேன். அதற்கு ஒரு கருவியாக திமுகவில் நான் இருக்கிறேன். நான் திமுகவில் திகாக்காரன் என்று சொன்னேன். திக தேர்தலில் பங்கேற்காது, தேர்தலில் போட்டியிடாது. ஆனால் தேர்தல் பணியாற்றும். நானும் அப்படித்தான், தேர்தல் நிற்க மாட்டேன், தேர்தலில் பணியாற்றுவேன். ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இந்த நிகழ்விற்கு நான் வந்தேன். நம்முடைய பேராசிரியர் சொன்னார், உதயநிதியை வாரிசு, ஆகவே வாரிசாக பிறப்பின் காரணமாக முத்தமிழ் கலைஞரின் பேரன் என்பதற்காகவோ அல்லது இன்றைய முதல்வருடைய மகன் என்பதற்காகவோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியாரிடத்தில் ஒரு முறை கேட்டார்கள், உங்களுடைய வாரிசு யார் என கேட்டார்கள். அப்போது பெரியார் சொன்னார், எனக்கென்று இந்த வாரிசும் கிடையாது, என்னுடைய வாரிசு என்னுடைய கொள்கை லட்சியம் என்று சொன்னார். ஆகவே பெரியாருடைய கொள்கைகளை அண்ணா தூக்கி சுமந்ததால் பெரியாரின் வாரிசாக அண்ணா கருதப்பட்டார். அண்ணாவின் கொள்கைகளை தூக்கி சுமந்ததால் அண்ணாவின் வாரிசாக முத்தமிழறிஞர் கலைஞர் கருதப்பட்டார். முத்தமிழறிஞர் கலைஞருடைய எண்ணங்களையும் பெரியாருடைய உணர்வுகளையும் அண்ணாவுடைய எண்ணங்களையும் தூக்கி சுமந்ததால் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவருடைய வாரிசாக கருதப்படுகிறார். இவர் அத்துணை பேரையும் தூக்கி சுமக்கிற வாரிசாக உதயநிதி இருக்கின்ற காரணத்தினாலே தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் சங்கராச்சாரியரை ஏற்றுக்கொண்டால் நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. பெரியாரை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே தான் வாரிசாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே பெரியார் தொட்டார், அண்ணா தொடங்கினார், கலைஞர் தொடர்ந்தார், தளபதி தொடர்கிறார். இன்றைக்கு நம்முடைய பேராசிரியர் சுபவியும் தமிழர் தலைவர் வீரமணியும் இயக்கமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பெரியார் மறைந்ததற்கு பிறகும் வாழ்கிறார். சாக்ரட்டிஸ் வாழ்ந்த காலத்தில் அவன் வெற்றி பெறவில்லை. சாக்ரட்டிஸை தூக்கி பிடிப்பதற்கு மாடர்ன் பிளாட்டோ இருந்தான். காரல் மார்க்ஸ் வாழ்ந்த காலத்தில் வெற்றி பெறவில்லை. அவன் தூக்கி சுமப்பதற்கு லெனின் இருந்தார். ஆனால் இன்றைக்கும் பெரியார் வாழ்கிறார். அவரை தூக்கி சுமப்பதற்கு அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், இன்றைக்கு வீரமணி இருக்கிறார், பேராசிரியர் சுப வீரமணி இருக்கிறார். எனவேதான் மறைந்ததற்கு பெரியும் பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே பெரியாருடைய உணர்வுகள் இன்றைக்கு திராவிடம் வென்றிருக்கிறது, திராவிடத்தால் வாழ்கிறோம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் திராவிடம் வென்றிருக்கிறது என்றால் எந்த பொருளை வென்றிருக்கிறது? நம்முடைய பகைவர் யார்? நம்முடைய எதிரி யார்? எந்த பகையை நாம் வீழ்த்தி இருக்கிறோம்? எந்த எதிரியை நாம் வீழ்த்தி இருக்கிறோம்? நம்முடைய எதிரி யார்? அவர்கள்தான் ஆரியர்கள், அவர்கள்தான் பார்ப்பனர்கள். ஆகவே அந்த ஆரியத்தை வீழ்த்துவதற்காக தோன்றியதால் திராவிடம். ஆரியம் என்றால் என்ன? ஆதிக்கம் செலுத்துவது, அடிமைப்படுத்துவது, பிறப்பால் பேதப்படுத்துவது, சுரண்டி கொழுப்பது. பெண்கள் படிக்கக்கூடாது, பட்டம் பெறக்கூடாது. எவனுக்கு அறிவை படிப்பை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு படிப்பை கொடுக்கக்கூடாது, சூத்திரன் சாத்திரம் படிக்கக்கூடாது, வீதியிலே நடக்கக்கூடாது, செருப்பு தைக்கிற தொழிலாளி அந்த செருப்பை போட்டுக்கொண்டு நடக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் கட்டியவன் அந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடாது, கோவில் கட்டியவன் அந்த கோவிலுக்கு நுழையக்கூடாது என்று சொல்லுவது ஆரியம். அந்த ஆரியத்தை வீழ்த்துவதற்கு எந்த ஆதிக்கமாக இருந்தாலும், அது ஜாதி ஆதிக்கமாக இருந்தாலும், மத ஆதிக்கமாக இருந்தாலும், புரோகித ஆதிக்கமாக இருந்தாலும், அந்த ஆதிக்கத்தை தகர்ப்பதற்கான உருவானதுதான் திராவிடம்.
மடமை மலைக்கு வேட்டு வைப்பதற்கு, மூடத்தனத்தை முறியடிப்பதற்கு, தாழ் உணர்ச்சியை போக்குவதற்கு, தன்மான உணர்ச்சியை ஊட்டுவதற்கு, விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு, சூத்திரம் சாத்திரம் படிக்க கூடாது என்பதை தடுத்து சூத்திரம் சாத்திரம் படிக்கலாம் என்று சொல்லுவதற்கு, வீதியிலே ஆடு வரலாம், மாடு வரலாம், பன்றி வரலாம், பஞ்சமன் வரக்கூடாதா என்று கேள்வி கேட்பதுதான் திராவிடம். ஆகவே அடிமைத்தனத்தை அகற்றுவது, யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், எவருக்கும் அடிமையாக இல்லாமல், எவரையும் அடிமைப்படுத்தாமல், எவராலும் சுரண்டப்படாமல் ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதால் திராவிடம். அந்த திராவிடம் இன்றைக்கு வென்றிருக்கிறதை சொல்லி இந்த அளவோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.